காஞ்சி கேசன் பேசுகிறேன். இப்போ நான் வந்து எங்கே வந்திருக்கேன்னா, இது என்ன கோயில் தெரியுங்களா? குமரகோட்டம் முருகர் கோயில். ஆன்மீகம் இதுக்கு வந்திருக்கேன். அது பக்கத்து கிடையாங்க, ஸ்ரீகுரு ஆன்மீக இது. இங்கே வந்து நம்ம ஆடி மாதம் வருது இல்லையா, கோயிலுக்கு வந்து பித்தளை விளக்கு வாங்க வந்தேன். அதான் இது இப்போ தான் திறந்துருக்காங்க. பட் நல்லாயிருக்கு. இல்லாட்டி நம்ம சின்ன காஞ்சிபுரம் தேரடிக்கிட்ட போகணும். இது நல்லா இருப்பாங்க. சரி, அது வாங்குறேன் வாங்க அப்படியே அவர்கிட்ட கேட்டேன். சார், நான் யூடியூப் போட்டுக்கிறேங்க, தாராளமாக செய்யுங்க. நாங்கள் சரின்ட்டு வந்துட்டேன். ரொம்ப நல்லா இருக்குங்க கோயில். உண்டியெல்லாம் இருக்காங்க. கோயில் உள்ளே போகிறேன். எல்லாமே இருக்குங்க. கோயில் உண்டியல் வந்து.